வணக்கம் நண்பர்களே. வீட்டுக்கு வெளியே நாய் சத்தம் கேட்டு வெளியே வந்தார். தனது வீட்டு கேட்டு முன் நின்று கொண்டு இருந்த நாயை அப்போதுதான் கவனித்தார் அவர். அது நீண்ட நேரமாக நின்று கொண்டிருப்பதாக தோன்றியது அவருக்கு. அவரையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டே இருந்தது. சற்று வியப்பை தந்தது. மேலும் 5 நிமிடம் கழிந்தது. மெதுவாக விசிலடித்து கூப்பிட்டார். உடனே அது 4 கால் பாய்ச்சலில் உள்ளே ஓடி வந்து அவர் அருகே நின்றது. வாஞ்சையுடன் அதன் கழுத்தை தடவி கொடுத்தார். பதிலுக்கு அதுவும் அவரது கால்களை நக்கியது. பின்னர் மாடிப்படிக்கு கீழே சென்று படுத்து நிமிடத்தில் சுகமாக உறங்கி போய்விட்டது. அவருக்கு ஒரு ஆச்சரியம். ஏதோ செல்வந்தருடைய நாய் என்பது அதன் தோற்றம், கட்டியிருந்த பெல்ட்டு, தாட்டியான உடம்பு போன்றவற்றில் இருந்து புரிந்தது. இங்கே எதற்காக வந்தது? எழுந்து குளித்து உடைமாற்றி காலை உணவு முடித்து அலுவலகம் புறப்பட்டு செல்லும் வரை அது தூங்கி கொண்டு இருந்தது. வேலையாளிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றார். மாலை வந்து பார்க்கும் பொழுது அங்கு நாய் இல்லை. விசாரிக்கும் பொழுது மதியமே சென்று விட்டதாக சொன்னார் பணியாள். மறுநாள் காலை மறுபடியும் அதே நேரம் அதே நாய் அதே போல் உள்ளே வந்து இவரிடம் சற்று குழாவி விட்டு அதே இடத்தில் தூங்கிவிட்டது. மாலை வந்து பார்க்கும்போது நாய் அங்கு இல்லை. இந்த சம்பவம் பல நாட்கள் தொடர்ந்தது. வேலையாளை விட்டு பின்தொடர்ந்தும் நாய் எங்கிருந்து வந்தது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் ஒரு துண்டு சீட்டில் விவரம் எழுதி நாயின் கழுத்தில் கட்டி அனுப்பினார். மறுநாள் அந்த நாய் வரும்பொழுது கழுத்தில் வேற ஒரு துண்டு சீட்டு இருந்தது. அன்பு மிக்கவருக்கு வணக்கம். இந்த நாய் என்னுடையதுதான். இது என்னுடைய மனைவியின் காட்டு கூச்சலால் விடிய விடிய தூங்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. சில நாட்களாக காலை வேளைகளில் காணாமல் போய் கொண்டு இருந்தது. தங்கள் கடிதம் மூலம் தங்கள் வீட்டில் இது நிம்மதியாக உறங்கி எழுந்து வருவது அறிந்து கொண்டேன். தங்களது அன்பிற்கு மிக்க நன்றி. பின் குறிப்பு ஒரு விண்ணப்பம். நாளை முதல் நாயுடன் நானும் வரலாமா? நானும் நன்றாக தூங்கி பல ஆண்டுகள் ஆகின்றன அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதியிருந்துச்சு. இதை படித்த அந்த வீட்டு முதலாளியும் அந்த பணியாளும் குலுங்கி குலுங்கி சிரித்தாங்க. ஜஸ்ட்டு ஃபன்னுக்காக தான் இந்த ஒரு ஸ்டோரி, தப்பாக நினச்சிக்க வேணாம். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரி பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ஸ்டோரி முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஸ்டோரி நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.